மக்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அருணாச்சல பிரதேசத்தில் 1978ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டம் உண்டானது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 2006 திருத்தம் கொண்டு வந்தார்கள். குஜராத்தில் குஜராத் ஃப்ரீடம் ரிலிஜியன் ஆக்ட் 2003 உருவாக்கினார்கள். இமாச்சல பிரதேசத்தில் 2006ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணினார்கள். உத்தரகாண்டில் 2018ஆம் ஆண்டுல, ஜார்க்கண்டில் 2017 மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் 2021 உத்தரப்பிரதேசத்தில் மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அருமையானவர்களை, கர்நாடகாவில் 2021 உருவாக்கி 2022ஆம் ஆண்டு அமுல்படுத்தப்பட்டது. அடுத்து ஹரியானாவில் பார்க்கும் பொழுது 2022ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ராஜஸ்தானில் இந்த 2025ஆம் ஆண்டுல ஃப்ரீடம் ரிலிஜியன் பில் என்கிற பேரில் 2025ஆம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான மதமாற்ற தடை சட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. இங்க போய் சுவிசேஷம் அறிவித்த ஏகப்பட்ட வேற கொன்றிருக்கிறாங்க. இதுதான் முக்கியம். அவங்க மேல கேஸ் கிடையாது, எதுவும் கிடையாது, மறைமுகமாக கொன்றிருக்கிறாங்க. இந்திய தேசத்துல 75% மீடியாக்கள் பாஜகவினாலே இப்பொழுது ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக பேருக்கு காசு கொடுத்து, மீடியாக்களுக்கு காசு கொடுத்து காசு கொடுத்து பொய் செய்திகளை பரப்புவதற்கு, எல்லா துறையிலையும் பொய் செய்தியை பரப்புவதற்கு சம்பளம் கொடுத்த ஆட்களை வைத்திருக்கிறான். அவர்கள் எல்லாம் RSS இயக்கக்காரர்கள். சரி, இப்போ முக்கியமாக நான் வருகிறேன். எதற்காக மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார்கள் அப்படின்னா, மோசடி நடக்குது, வற்புறுத்துதல் பேர்ல இவங்க மதமாற்றம் செய்றாங்க, பொருட்களை கொடுத்து இந்துக்களை கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க, உதவி செய்கிறேன் என்கிற பேர்ல இந்தியாவை நாசப்படுத்துறாங்க. எனவே இந்து தேசம் இந்து தேசமாகவே இருக்க வேண்டும், இது கிறிஸ்துவ தேசமோ அல்லது முஸ்லிம் தேசமோ மாறிவிடக்கூடாது என்பதற்காக குற்றச்சாட்டுகளை, பொய் குற்றச்சாட்டுகளை அடிக்கடிக்கு என்ன பண்ணா அதிகமாய் வைக்கிறார்கள். மாநில அரசுகள் தங்களது சட்டமன்றங்களில் மதமாற்றம் தொடர்பான தனித்தனி சட்டங்களை இயற்றி அமல்படுத்தி இருக்கிறார்கள். தனித்தனி சட்டங்களை எங்கு அமல்படுத்தி இருக்கிறாங்க? மாநிலங்கள் தோறும். மத்தியத்தில் அதை செய்யவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? வெளிநாடுகளில் இருந்து, முக்கியமாக இஸ்லாமிய கண்ட்ரியிலிருந்து, கிறிஸ்துவ கண்ட்ரியிலிருந்து வரக்கூடிய RSSக்கு வரக்கூடிய பணம் நின்று போயிடும். RSSக்கு தான் அதிக அதிகமாக அந்த தொகை எங்கிருந்து வருகிறதுனா வெளிநாட்டிலிருந்து என்ன பணம் வருகிறது. நல்லது செய்கிறோம் என்கிற பேரில் அவர்கள் நாசக்கேடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவன் கையில் இல்லாத பணமே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 40% சொத்துக்கள் 1% உள்ள பார்ப்பனர் கையில இருக்குது. 100% 40% சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 1% உள்ள பார்ப்பனர் கையில் இருக்கிறது. மொத்தம் 3% பார்ப்பனர்கள் இந்தியாவில் இருக்காங்க. ஆனா வெளிநாடுகள்ல அநேக பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. நம்ம என்னதான் படிச்சு முன்னேறலாம்னு சொன்னாலும் அவன் வேலை வாய்ப்பை நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் நடந்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, நம்மை ஒடுக்கணும், நசுக்கணும், நம்ம